ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 2011 தமிழ் கொஸ்டின் பார்க்கலாம். 101வது கொஸ்டின் பாருங்கள். பட்டியல் 1ல் பெண்மதி மாலை, மூவருலா, நான்மணிக்கடிகை, இரட்சணிய குரல் இருக்குது. பட்டியல் 2ல் நூலாசிரியர்கள் விளம்பி நாகனார், வேதநாயகம் பிள்ளை, ஹெச்ஏ கிருட்டின பிள்ளை, ஒட்டக்கூத்தர். இதுக்கான ஆன்சர் பெண்மதி மாலை வேதநாயகம் பிள்ளை, மூவருலா ஒட்டக்கூத்தர், நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார், இரட்சணிய குரல் ஹெச்ஏ கிருட்டின பிள்ளை. Answer A. அடுத்து 102வது கொஸ்டின் பாருங்கள். பட்டியல் 1ல் பேதை, ஏதம், இயைவு, வாவி. பட்டியல் 2ல் குலம், கேடு, அறியாதவன், பொருத்தமாக. ஆன்சர் டி பேதை, அறியாதவன், ஏதம், கேடு, இயைவு, பொருத்தமாக, வாவி, குலம். 103வது கொஸ்டின். நூல் குடும்ப விளக்கு, ஞானரதம், இயேசுகாவியம், பெண்மை வெல்க. நூலாசிரியர் தேசிய கவி கண்ணதாசன், திருமதி சவுந்தரா கைலாசம், கனக சுப்புரத்தினம். ஆன்சர் டி குடும்ப விளக்கு கனக சுப்புரத்தினம், ஞானரதம் தேசிய கவி, இயேசு காவியம் கண்ணதாசன், பெண்மை வெல்க திருமதி சவுந்தரா கைலாசம். 104வது கொஸ்டின். பட்டியல் 1 அவா, அவலம், வெகுளி, மாரி. பட்டியல் 2 கோபம், ஆசை, துன்பம், மலை. ஆன்சர் பி அவா, ஆசை, அவலம், துன்பம், வெகுளி, கோபம், மாரி, மலை. 105 பாருங்க. பட்டியல் 1ல் நரை, மாடு, படை, தாபனம். பட்டியல் 2 அடுக்கு, பரத்திட்டை, செல்வம், தேன். ஆன்சர் பி நரை, தேன், மாடு, செல்வம், படை, அடுக்கு, தாபனம், பரத்திட்டை.
அடுத்து பாருங்கள், 106வது கொஸ்டின், இயற்கை ஓவியம் என போற்றப்படும் நூல். முல்லைப்பாட்டு, பத்துப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பரிப்பாடல். ஆன்சர் பி பத்துப்பாட்டு. 107 பொய்யில் புலவர். Answer D Thiruvalluvar. 108 கப்பலோட்டிய தமிழன் யார்? Answer A VOC. 109 இயற்கை இன்பக்களம் என்று போற்றப்படும் நூல். இயற்கை இன்பக்களம் என போற்றப்படும் நூல் கலித்தொகை. 110 சென்னாப்போதார் என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறுபவர். சென்னாப்போதார் என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறுபவர் திருவள்ளுவர். 111 நிற்பதொன்றில் பிரித்தெழுதுக. நிற்பதொன்றில் பிரித்தெழுதுக. ஆன்சர் பி நிற்பது கூட்டல் ஒன்று கூட்டல் இல். அடுத்து 112வது கொஸ்டின், அதுவல்ல தூதியம் பிரித்தெழுதுக. ஆன்சர் டி அது கூட்டல் அல்லது கூட்டல் ஊதியம். அடுத்து மட்களத்துள் பிரித்தெழுதுக. மட்களத்துள் பிரித்தெழுதுக. மண் கூட்டல் களத்து கூட்டல் உள். Answer C. 114வது கொஸ்டின் பிரித்தெழுதுக. பேரண்டங்கள். பேரண்டங்கள் பிரித்தெழுதுக. ஆன்சர் பி பெருமை கூட்டல் அண்டங்கள். 115வது கொஸ்டின் பிரித்தெழுதுக. உளதாகும். 115வது கொஸ்டின் உளதாகும், உளது கூட்டல் ஆகும். 116 எதிர்சொல் தருக. வீரன். வீரன் எதிர்சொல் கோழை. எதிர்சொல் தருக. போற்றி. போற்றி தூற்றி. 118வது கொஸ்டின் எதிர்சொல் தருக. அரிது. அரிது எளிது. 119 எதிர்சொல் தருக. முந்தி. முந்தி எதிர்சொல் பிந்தி. உயர்ந்து எதிர்சொல் தாழ்ந்து. பொருந்தாத சொல்லை கண்டறிக. மீனினம், வல்லினம், மெல்லினம், இடையினம். பொருந்தாத சொல் மீனினம், வல்லினம், மெல்லினம், இடையினம். ஆன்சர் ஏ மீனினம்.
பொருந்தாத சொல்லை கண்டறிக. புலி, மயில், கரடி, சிங்கம். ஆன்சர் பி மயில். பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஒம்பல், பேணுதல், சமைத்தல், பாதுகாத்தல். ஆன்சர் சி சமைத்தல். 124வது கொஸ்டின், பொருந்தாத சொல்லை கண்டறிக. Thiruvalluvar, Ilangovadigal, Sathanar, Parimelazhagar. Answer D Parimelazhagar. 125வது question, பொருந்தாத சொல்லை கண்டறிக. வேம்பு, காகிதப்பூ, பனம்பூ, அத்திப்பூ. ஆன்சர் பி காகிதப்பூ. ஒருமை பன்மை பிழை நீக்குக. ஒருமை பன்மை பிழை நீக்குக. ஆன்சர் பி பல தனிப்பாடல்கள் புலவர்களால் பாடப்பெற்றன. 127வது கொஸ்டின், பிறமொழி சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. பிறமொழி சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. 4 ஆப்ஷன் படித்து பாருங்க. ஆன்சர் சி நான் கடை தெருவுக்கு சென்று பொருள்களை வாங்கினேன். 128, சந்திப்பிழை இல்லாத தொடரை தேர்க. சந்திப்பிழை இல்லாத தொடரை தேர்க. 4 ஆப்ஷன் படித்து பாருங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தெய்வ புலமை திருவள்ளுவரும் தமது திருக்குறளை மதுரை தமிழ்ச் சங்கத்தில் அரங்கேற்றினார். 129வது கொஸ்டின், வலுவு சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. வலுவு சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. ஆன்சர் ஏ புகைவண்டியை நிறுத்த சிவப்பு கொடியை காட்டினார். சிவப்புங்கிறது தான் சரியான வார்த்தை. 130, மரபு பிழைகளற்ற தொடரை குறிப்பிடுக. கோழி கூவும், கோழி கொக்கரிக்கும், கோழி கத்தும், கோழி குணுகும். ஆன்சர் பி கோழி கொக்கரிக்கும். 130, அம்ப்ரெல்லா என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். அம்ப்ரெல்லா குடை. 132, மெஷின் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். கருவி, இயந்திரம், ஊர்தி, பேருந்து. ஆன்சர் பி இயந்திரம்.
என்கரேஜ் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். என்கரேஜ் ஊக்கப்படுத்துதல். எக்ஸ்டென்ஷன் ஏரியா என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் விரிவாக்கப்பட்ட விரிவாக்க பகுதி. விசிட்டர் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் பார்வையாளர். ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்க. கணை கணை. ஆன்சர் பி கணை நோய், கணை ஒலி எழுப்பு. 137. ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்க. உன் உன். ஆன்சர் டி உன் சாப்பிடு, உன் உன்னுடைய. 138வது கொஸ்டின். ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்க. குலம் குளம். ஆன்சர் பி குலம் இனம், குளம் நீர்நிலை. 139. ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்க. பரி பரி. ஆன்சர் ஏ பரி குதிரை, பரி பிடுங்கு. 140வது கொஸ்டின். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. புறம் புறம். ஆன்சர் பி புறம் நகர், புறம் வெளி. 141. ஐ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஆன்சர் சி குரு. ஐ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஆன்சர் சி குரு. 142வது கொஸ்டின். ஆ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஆ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஆன்சர் ஏ பெண்மான். 143. ஈ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஈ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஆன்சர் பி உயிரி. 144வது கொஸ்டின். அ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? அ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஆன்சர் சி 8. ஆன்சர் சி 8. 145வது கொஸ்டின். ஈ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஈ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது?
ஆன்சர் சி நிகழ்தல். 146வது கொஸ்டின், எழுப்பி இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. எப்போதுமே வேர்ச்சொல் வந்து கட்டளையாக தான் வரும். எழுப்பி என்ற சொல்லின் வேர்ச்சொல் எழு. Answer B. 147, எய்திய இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. எய்திய இச்சொல்லின் வேர்ச்சொல் ஆன்சர் ஏ எய்து. 148, சுட்ட இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. ஆன்சர் ஏ சுடு. 149, கண்டனன் இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. கண்டனன் இச்சொல்லின் வேர்ச்சொல் ஆன்சர் சி கான். 150வது கொஸ்டின், கலைந்தன இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. கலைந்தன இச்சொல்லின் வேர்ச்சொல் காண்க. ஆன்சர் கலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பேலன்ஸ் கொஸ்டின் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.